அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் தமிழ இயல் 3 குறுவினாக்கள். துன்பு உளது எனின் அன்றோ சுகம் உளது என்ற ராமனின் கூற்று பின்வரும் இரு பழமொழிகள் எதற்கு பொருந்தும்? அதுக்கு வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. நிழலின் அருமை வெயிலில் தெரியும், சிறுதுரும்பும் பல்குத்த உதவும். அப்போ இதற்கு பொருத்தமானது என்ன? நிழலின் அருமை வெயிலில் தெரியும். இந்த பழமொழிக்கு இந்த பாடலடிகள் தான் பொருத்தம். துன்பு உளது எனின் அன்றோ சுகம் உளது. ஓகேவா? துன்புன்னா என்னது? துன்பம். சுகங்கிறது என்னது? சந்தோஷம், இன்பம் எல்லாத்தையுமே. ஓகேவா? விளக்கம். குகனின் வருத்தத்தை உணர்ந்த ராமன் கூறியது, துன்பம் என்று ஒன்று இருந்தால் இன்பம் என்பது புலப்படும். ஓகேவா? இது என்னது? துன்பங்கிற ஒண்ணு இருந்துச்சுன்னு வைங்க, அதுக்கு என்னது? இன்பங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா இருக்கும். அதனால லைஃப்ல எல்லாருக்குமே என்னது கஷ்டங்கள் வரும். அதுக்காக நம்ம வந்து அப்படியே இருந்துப்போம்னு நினைக்க கூடாது. நமக்கு எவ்வளவுதான் துன்பம் இருந்தாலும் அதற்கேற்ற இன்பம் வந்து நமக்கு என்னது கிடைக்கும். எதிர்பாராத நிகழ்வுகளை ஜலாலுத்தீன் ரூமி எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? வாழ்க்கையில் நடக்கும் எதிர்பாராத நிகழ்வுகள் அனைத்தையும் ஆனந்தம், மனசோர்வு, அற்பத்தனம், விழிப்புணர்வு என்று உருவகப்படுத்துகிறார். இவைகளை நமது இல்லத்திற்கு வரும் எதிர்பாராத, ஓகேவா, இதுலதான் சொல்லியிருந்தாங்க என்னது? எதிர்பாராத விருந்தாளிகளாக எண்ண வேண்டும். எதிர்பாராத நிகழ்வுகள் எதிர்பாராத விருந்திகளாக உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. இப்ப என்னது, நமக்கு ஒருத்தவங்களுக்கு என்ன திடீர்னு ஒரு சந்தோஷம் வரும், அதை வந்து நம்ம பிளான் பண்ணியிருப்போம், இப்படி ஒரு ஹாப்பி வரும் நினைச்சிருக்க மாட்டோம். அதுதான் வந்து என்னது? ஆனந்தம். மனசோர்வு அதே மாதிரி என்ன, நம்ம இப்ப போயிட்டு இருக்கோம், திடீர்னு நம்ம வீட்டுல யாருனாலும் உடம்பு முடியலைன்னா நம்ம மனசு எப்படி ஆகும்? போட்டா சோர்வடையும். அது வந்து மனசோர்வு. ஓகேவா? இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒரு அற்பத்தனமோ இல்ல விழிப்புணர்வுங்கிற எப்படி வரும்னா, ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம வந்து ஒரு அறியாமையில இருந்திருப்போம், திடீர்னு அதை பத்தின ஒரு நாலேஜ் நமக்கு கிடைக்குதுன்னு வைங்க. அப்போ அதுல இருந்து என்ன நம்ம விழிப்புணர்வு அடைஞ்சிட்டு அதே மாதிரி அந்த செயலை வந்து திருப்பி நம்ம ரிப்பீட் பண்ண மாட்டோம். அதுதான் இவையெல்லாம் என்னது நம்ம வாழ்க்கையில வர எதிர்பாராத விருந்தாளிகளா அப்படின்னு சொல்லிட்டு இந்த எதிர்பாராத நிகழ்வுகளை வந்து உருவகப்படுத்தப்பட்டிருக்கு. ஓகேவா?